ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் திண்டலுக்கு நியர்பைல இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது சிசிடிவி கேமரா இருக்குது செக்யூரிட்டி அவைலபிளாக இருக்குது கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே அமைஞ்சிருக்கு இதோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்டோரில் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்